Allur team captain
மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
scorer எப்ப லைன் நம்பர் இப்ப வெளில வாங்க. லைன் நம்பர் ரெடியா? அங்க லைன் நம்பர் ஸ்கோரர் இப்ப எங்க தேவை பண்றோம்? பிராங்க்லின் வாங்க வாங்க.
அசூர் கேப்டன் எடை போடும் இடத்திற்கு செல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இரு அணிகளுக்கும் முக்கிய அறிவிப்பு. இரு அணிகளின் கோச் மட்டும் கிரவுண்டுக்குள் இருக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே, எது? லொக்கேஷனா? ஆ, பெருசு பண்ணிட்டேண்ணே. ஆ, முதல்ல பாதி வந்துச்சு, அப்புறம் திருப்பி பெருசு பண்ணியாச்சு. ஆ ஆ.
வழி விடுங்கப்பா, ஸ்கோருக்கு வழி விடுங்க, கொஞ்சம் தள்ளி விடுங்க, தள்ளி நின்னுங்க.
ஆ.
எங்க ஒன்றியம் போயிட்டாரா? அவரை வர சொன்ன, அவர் வர சொன்னாரு, நான் வந்தேன். இங்க வாயா, எங்கேயா இருக்க அப்படின்னா, நான் கந்தரோட்டில் இருக்கேன், நான் இருக்கேன் வாயானாரு. இங்கே வந்துட்டு ஃபோன் பண்ணேன், நீ என்ன குளூர் சார் நான் போயிட்டேன்.
ரெண்டு ரவுண்டும் இங்கே தான் உட்காந்துருந்தாப்ல, அதுக்கப்புறம் தான் போனாங்க.
Third raid true or die. இந்த பிளேயருக்கு இந்த தேர்ட் ரைடு இருப்பா.
ஹலோ. இந்த ஆட்டம் முடிந்த பின் அடுத்த ஆட்டமாக அசூர் அல்லூர் இரு அணியினரும் எடை போடும் இடத்திற்கு செல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அசூர் எடை போட்டாங்களாம், கேப்டன் மட்டும் எடை போடும் இடத்திற்கு மிக விரைவாக செல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே சும்மா புள்ள குறை.
உனக்கு இதெல்லாம் பிடிக்காத இருக்க வாடா அப்படின்னா எங்க தோட்டங்களா? அவருக்கு நான் வந்து பிஸி. நான் குளிர் இறங்கியிருக்கோம் இந்த வாட்டி. இறங்கி வந்து வாடா அப்படின்னா நான் சொன்னேன் குளிர் சாரலாக இருக்கு அப்படின்னு. சரி சரி நீ வராத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. சரி இருந்தாலும் போய் ஒரு ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்ட்டு வந்தோம்னா ஃபோன் பண்ணுறேன். நான் வீடு நீ என்னடா குளிர் சாரல்னு சொன்னேன்.
இந்த கபடிக்கு ரூபாய் 2000 சிறப்பு பரிசாக வழங்க சேர்ந்த குணா செட்டியார் அம்மன் மளிகை ஸ்டோர் அவர்களை வருக வருகவென விழா கமிட்டியின் சார்பாகவும் இளங்கோவன் பழனிசாமி நினைவு குழுவின் சார்பாகவும் வருக வருகவென வரவேற்கிறோம்.
தம்பி third raid, third raid true or die. Maniyaripatti 4 வெற்றி புள்ளியும் கிள்ளுக்கோட்டை 3 வெற்றி புள்ளியும் பெற்று ஆட்டம் தொடர்கிறது. தம்பி செயினை கழட்டுப்பா. லைன் நம்பர் செயின்லாம் வாங்கி வச்சிருங்க, வாங்கி வச்சிருங்க.
சொல்லு சொல்லு. மணியேறிப்பட்டி 6 பாயிண்டுகள், கிள்ளுக்கோட்டை 5.
மேலே வச்சு அப்படியே வச்சுக்க. சார்ஜர் வேற இல்லைடா. சார்ஜர் வேற அங்கே போட்டு வந்துட்டேன்.
தேர்ட் ரைட், இந்த பிளேயருக்கு third raid part true or die.
யாருன்னா தெரியல வை. அவர் சித்தப்பா தான் மூணுல சீப் நிற்கிறேன். கேஷ் போடுறது அவர் தான்.
First half side change.
Maniyaripatti 7, Killukottai 5. ஆட்டம் தொடர்நிலை.
ஆ என்னது? ஆ ம் அவனுக்கு போனடி எங்கடா ஆளையே காணும்டா. ஆ கோபி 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 நாட்டியம் நாட்டியத்தை வர சொல்லு.
ஜூம் வை, லைட்டா லைட்டா வை.
நேரா நாட்டியம்
பிளர் ஆயிடுச்சுடா.
இல்லை, அவங்க அண்ணன்ட்ட கொடுக்குறேன்டா. இல்லை கோபி, யாரை வர சொன்ன? ஆ
கீழே இருக்கு.
இப்போ சொல்கிறான். ஹலோ, இருறா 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 இருறா. இல்லை கோபி, அவனை வர சொல்கிறான்.
Maniyaripatti 10, Killukottai 6 வெற்றி புள்ளிகள் பெற்று ஆட்டம் தொடர்கிறது.
ஏ சிங்கம் களம் இறங்குது.
கிள்ளை கருப்பு பிரதர்ஸ் எந்த பிளேயர் போனஸ் போட்டாலும் ரூபாய் 100 அன்பளிப்பு அளிப்பது முத்துக்குமார்.
சூப்பர் டேக்கர் வாய்ப்பு கிள்ளுக்கோட்டை அணியினருக்கு.
ஏ கோபி எங்கடா அவன்?
மனையேறிப்பட்டி 11 வெற்றி புள்ளியும் கிள்ளுக்கோட்டை 6 வெற்றி புள்ளியும் பெற்று ஆட்டம் தொடர்கிறது.
இரா பார்த்துட்டு போன்னு நினைக்கிறேன்.
தேர்ட் ரைட், இந்த பிளேயருக்கு third raid true or die.
Team வந்திருக்காங்க உங்களுக்கு.
ஆமாங்க, யார் பேசுறது?
கொடை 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 பார்த்துட்டீங்களா?
ஹலோ சொல்லுவாப்ல. ஏ நீ சொல்றா, நான் அண்ணன் பேரு நான் எங்க வந்திருக்காங்க? பேசிக்கிட்டே வா. லைவ் நடக்கிற இடத்துக்கிட்ட பார்க்க சொல்லு என்னைய. அப்படியே கான்ஃபிடன்ஸ் போடு.
குல்லா குல்லா போட்டுருக்காங்க.
ஃபுல்லா கருப்பு ஃபுல்லா போட்டிருப்பேன், குட்டையா இருப்பேன்.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம் மட்டும்.
சும்மா குறைக்காதடா.
மனையேறிப்பட்டி 12 வெற்றி புள்ளியும் கிள்ளுக்கோட்டை 6.
இங்க தேய்ச்சிக்கிட்டே இருப்பேன் பாரு, இது லைவ் நடக்கிற இடத்துக்கிட்ட, லைவ் கேமரா கிட்ட நிக்கிறேன்.
குட்டையா கரு கரு கரடிக்கிட்ட.
குட்டையா கருப்பா. ஆமா, கரடிக்கு தாடி முளைக்கல, அது மாதிரி இருப்பேன்.
ஏய் டைமர் பார்த்துங்க. ஏ டைமர் பார்த்துங்க. நான் ஒன்றா இங்கே விட்டுட்டேன்.
நீங்க தான் கரூர்ல இருந்து வராங்களம்மா நேத்துல இருந்து.
கருப்பு பிரதர்ஸ் வீரர் சரவணன் போனஸ் போட்டால் டிவிகே மூலமாக 100 ரூபா போ.
அப்படியே வச்சுக்கோ, சும்மா குறைக்காத. ஏத்த வேணா செய்.
அதே ஸ்கோர்
அடி மாப்பிள்ள, அவனுக்கு அடி மாப்பிள்ள.
கருப்பு பிரதர்ஸ் வீரர் வெற்றி போனஸ் போட்டால் டிவிகே சரவணன் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறார்.
அடியா அவனுக்கு அடியா, போயிட போறாங்க. டீம் வந்து போயிட போகுது. டீமுக்கு வெயிட்டு கூட்டிட்டு
அண்ணா எங்கடா? யாரு? எந்த அவன்?
எங்க
எந்த அவனா?
அபிஷேக் பாக்குறாருப்பா, நீங்க இங்க இருங்கப்பா தம்பி. ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம் மட்டும்.
மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்,
இல்ல அவன்
கருப்பு பிரதர்ஸ் வீரர் வெற்றி போனஸ் போட்டால் டிவிகே சரவணன் 100 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார்.
யார் அடிக்கிற?
இல்ல போடா, அவன் கேட்டுட்டு நிற்கிறான்.
டீமு எங்க நிக்கிறதுன்னு கேளு. டீம் எங்க நிக்கிறது கேளு.
ஹலோ, சரி சரி. அவன் மாமா கூட்டிட்டான்.
ஆ,
அவன் மாமா கூட்டிட்டான்.
அவங்க மாமா கூட்டிட்டு வரா? யாரு?
வெற்றிகரமாக போனஸ் போட்டு பாயிண்ட் எடுத்த வெற்றி அவர்களுக்கு டிவிகே சரவணன் 100 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார்.
இங்க வர சொல்லுடு.
என்ன வரல அவன்?
மணேரிப்பட்டி 17, கிள்ளுக்கோட்டை 10.
இன்னும் டீம் வரலையா? வந்துருச்சா இல்லையா மாப்பிள்ள?
அவங்க 48 டீம் இருக்கு.
தெரியலையே.
அவன் போய் பார்த்து என்ட்ரி பண்ணிட்டு
ஒரு டீம் தான் டிஸ்கவுண்ட்
அதுனா கிடையாது,
என்ன ஒரு டீம் இறக்கி விட்டு இன்னொரு டீம் இறக்குறோம், டிஸ்கவுண்ட் கிடையாது.
அதுனா கிடையாது.
இல்ல
கருப்பு பிரதர்ஸ் வீரர் வெற்றி அவர்கள் பாயிண்ட் எடுத்தால் அம்மன் பேட்டரி கடை 500 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது.
கேம்பவர் எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்த கருப்பு பிரதேச இளைஞருக்கு இளங்கோவன் நினைவு குழுவின் சார்பாகவும் பழனிசாமி நினைவு குழுவின் சார்பாகவும் நம்ம அந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு
கருப்பு பிரதர்ஸ் கேப்டன் கொஞ்சம் விழா கமிட்டிக்கு வாங்கப்பா.
நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற மணேரிப்பட்டி அணியினருக்கு போன தம்பி.
வெற்றி வெற்றி கருப்பு பிரதர்ஸ் வெற்றி. கருப்பு பிரதர்ஸ் வெற்றி.
போன போட்டுவிட.
வாங்கிட்டு அப்புறம்
சேரு கல்லு குடம் போட்டு விடு. அடுத்த ரவுண்டு கட்டில் போட்டு விடு. அதுக்கு அடுத்த ரவுண்டு ஃபேனை போட்டு விடு. உனக்கு தெரியுமா?
பழைய காலத்தில் வந்து கிள்ளுக்கோட்டைக்கு ஒரு பெருமை உண்டு. கபடி போட்டியில வந்து மிகச்சிறந்த வீரர்கள் கிள்ளுக்கோட்டையில் இருந்தாங்க அப்படிங்கிறது வரலாறு. அந்த வரலாறை வந்து கட்டாயமாக நிரூபிப்பார்கள் என்பது இப்ப இங்க விளையாடக்கூடிய கருப்பு பிரதர்ஸாக இருந்தாலும் சரி, இளங்கோவன் நினைவு குழுவாக இருந்தாலும் சரி, மாயவன் நினைவு குழுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே நல்ல நல்ல பிளேயர்கள்லாம் இருக்காங்க.
சரி, ஊத்தியாச்சா?
அவங்களுடைய அவங்க முயற்சி வெற்றி பெறணும், அவங்க எல்லா இடத்துக்கும் விளையாட போகணும், அவங்க மேல் மேலும் அவங்களுடைய அந்த பழைய வரலாறு நிரூபிக்கப்படணும் அப்படிங்கிறக்காண்டி இதுக்கு பிறகு இந்த எந்த ஒரு குழுவில இருந்து வெளியூருக்கு விளையாட போனாலும் நுழைவு கட்டணத்தை என் சார்பாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை இந்த
ஒரு 6.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி.
தருணத்தில் நான் உங்களிடம் சொல்கிறேன். அது கிள்ளுக்கோட்டையிலிருந்து எந்த குழுவாக இருந்தாலும் சரி, கருப்பு பிரதர்ஸாக இந்த, ஏன்னா எல்லா குழுவிலுமே நல்லா விளையாடக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க. பழைய வரலாறு மீண்டும் நிரூபிக்கப்படும். கிள்ளுக்கோட்டையினுடைய ஒரு பேரு கபடி போட்டியில நிலை நிற்கப்படும் என்பது எனக்கு இப்போ ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தர் இப்ப விளையாடும் போது நிறைய பார்த்தேன், ஒவ்வொரு டீம்லயுமே நல்ல பிளேயர்கள்லாம் இருக்காங்க. இந்த இனிய நேரத்தில் இதை தெரிவிச்சுக்கிறேன். மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்க பழைய வரலாறு அதாவது சாதனை படைக்கணும்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.
அனைத்து பிளேயர்களும் அது எந்த ஊருக்கு சென்றாலும் நுழைவு கட்டணத்தை ஏற்போம் என்று அறிவித்து.